கேள்வி வந்து எங்களோட வாய்ஸ் ஆஃப் அனுஷான் கைதா, வாய்ஸ் ஆஃப் அனுஷான் கைது செய்யப்பட்டுள்ளார், என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குங்க. மற்றது இது கைது பண்ணித்தாரா இல்லை எங்கள் வீட்டையான்னு சொல்லி சில பேர் கேட்குங்க. ஏன்னா அதாவது சந்தேகமாக இருக்குங்க. உண்மையான விஷயம் என்னன்னு சொன்ன மக்களே, உண்மையிலேயே வாய்ஸ் ஆஃப் அனுஷான் வந்து மட்டக்களப்பு சிறைச்சாலையிலே கைது செய்யப்பட்டுள்ளார். இன்றைக்கு 2 நாள் என்ன சொன்னோம்?
2 நாள் ஆயிடுச்சு.
2 நாள் ஆயிடுச்சு. ஓகே, உண்மையிலே தெரிஞ்சிருக்குமே என்ன கைது செஞ்சாருன்னு சொன்னால் அனுஷன் தப்பு பண்ணித்தாரு. என்ன தப்பு பண்ணித்தாரு ஷானு?
மக்களுக்கு உதவி செய்யறதுதான் அவர் செஞ்ச தப்பு.
ஓகே, பார்த்தீங்களா, மக்களுக்கு உதவி செய்ய போனதான் அவர் செஞ்ச தப்பு. அதான் மக்களுக்கு பொது நலத்துக்கு உதவி செய்ய போனாரே, அதான் இன்றைக்கு மட்டக்களப்பு சிறைச்சாலையில கைதாகி உள்ளார். உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உண்மையிலே நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆனந்தத்துல பொங்குறாங்க. அந்த பொங்குறாங்க யாருன்னு தெரியல, நடுவில் இருந்தாலும் பொங்குறாங்க. உண்மையிலே அவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல விரும்புகிற மக்களே, நீங்க வந்து சந்தோஷப்படுறது நல்லது இல்லையா. நாளைக்கு உங்களோட வீட்டை உங்களோட குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு வந்து அவங்களுக்கு தெரியும். அது அனுஷன் வந்து அவன்ட வீட்டுக்கோ இல்லை அவனுக்கோ இல்லை அவனோட குடும்பத்துக்குள்ளேயோ அவனோட சொந்தத்துக்குள்ளேயோ அந்த பிரச்சனைக்கு போகல. அவன் வீடியோ வழியாக விளங்கி கொள்ளுங்க. அவன் வந்து போன என்னத்துக்காக? பொது நலத்துக்காக. ஏன்னா பொது நலத்துக்காக. இதால் நாளைக்கு நிறைய மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர வேண்டிய ஒரு நோக்கத்தோட கொண்டு வந்தான் இன்றைக்கு. அதனால தான் அவனுக்கு நீங்க எல்லாம் கொடுத்த தண்டனை வந்து சிறைச்சாலை. என்ன செய்யற, அவன் என்ன நடந்தாலும் மக்களுக்காக சேவை செய்யறதை விட மாட்டான். ஆனால் மக்கள் நீங்க தான் மக்களை உண்மையிலே புரிஞ்சுக்கொள்ளணும். நிறைய மக்கள் உண்மையிலே கவலையாக கிடக்கு. நிறைய கமெண்ட் பண்றீங்க அனுஷன் வரணும் வரணும்னு சொல்லி. அவனுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கல நீங்க அண்டு. ஏன்னா வரும்போது நான் பாலச்சனை போலீஸ் நிலையத்தில் நிற்பேன், நீங்க எத்தனை வாரீங்கன்னு பார்ப்போம்னு சொல்லி அங்கே வந்தார்கள் வரும் ரெண்டே ரெண்டு பேர்.
ரெண்டே ரெண்டே பேர்.
அந்த ஊர் மக்கள் கூட ஒரு ஆதரவு கொடுக்கல. அவன் வந்து இதோட எத்தனை வழக்கு? 2 வழக்கு, 6 கேஸ் மொத்தம். யாருக்காக? எல்லா மக்களுக்காக. மக்களுக்காக மக்களுக்காக செய்கிறான். ஆனால் அந்த மக்கள் வந்து யாருமே கை கொடுக்கிற மாதிரி நானும்டா காணல. நிறைய பேர் தெரிஞ்சுக்காது. அதுவும் வந்து எங்களுடைய அனுஷன்ட ஐடியில் வந்து போடலை நாங்கள் தெரியும் உங்களுக்கு சிறைச்சாலை இருக்கிறால. அதனால் வந்து எந்த டிக்டாக் ஐடியில் போடுறேன் நான் இந்த 1 வயசுல உண்மையிலே இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. பார்த்து தெரிஞ்சு கொள்கிற மட்டும் இல்லாத உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க மக்களே. அனுஷனை வழியில் எடுக்கிறது நீங்கள் தான் ஒரு சப்போர்ட் செய்யணும். என்ன செய்யற, அவன் உண்மைக்கு குரல் கொடுத்தான். இன்றைக்கு எப்படி நிலைமையில இருக்கான், கவலையாக கிடக்கு மக்களே. உண்மையிலே அனுஷன் இல்லாமல்
நீங்க எல்லாரும் சப்போர்ட் கிரிப்பிரண்டு தான் இந்த நிலைமைக்கு அவர் போய்க்க.
அதுதான் என்ன செய்யற, பொது நலத்துக்காக போனவனுக்கு இன்றைக்கு இப்படி நிலைமைன்னு சொல்லக்கூடாது. எனக்கு பயங்கர கவலையாக கிடக்கு. ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லி சத்தியமா தெரியல. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, அனுஷன் வந்து இன்னும் சிறைச்சாலையில இருந்து வெளியில வரல, சிறைச்சாலையில் இருக்காரு. எதிர்வருகின்ற தினங்களில் தான் கோர்ட்ஸில் தான் முடிவெடுக்கப்படும் என்னமா எப்படி வரும்னு சொல்லி. கடவுளை வணங்குங்க, எல்லாரும் கடவுளை கேட்டுக்கொள்ளுங்க. நமக்காக உதவி செஞ்ச அனுஷன் வெளியில நினைச்சு கொள்ளுங்க. வெளியில வந்தால் தான் இன்னும் இன்னும் நிறைய மக்களுக்கு சேவை செய்வான். அவன் சேவை செய்யறதுக்காக பிறந்தான். என்ன செய்யணும்? மக்களுக்காக சேவை செய்ய போய் இன்றைக்கு அப்படி நிலைமையில இருக்கான். பரவாயில்ல, அவன் மனசு நல்ல என்ன செய்யணும்? அவன் பயப்படலை, அவன் என்ன கொலை செய்யலை, அவன் கொலை செய்யலை, பரவாயில்ல, மக்களுக்காக சேவை செய்ய போய் இந்த நிலைமையில இருக்கான். அப்படியே நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்கிறோம். பாய்.